Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து நிறைஞ்சிருக்க முருங்கைக்கீரையில் நல்ல ஒரு டேஸ்ட்டான கலர்ஃபுல்லான தொகையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த முருங்கைக்கீரை தொகையல் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் சூடான பிறகு அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் முழு பாசிப்பயிறு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாதி வதக்கினதும் இதில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் கடுகு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லாவே பொரிய விட்டுருவோம். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு காரத்துக்கு ஒன்பது நீட்டு காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவி எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். காரம் பார்த்திங்கன்னா அவங்க அவங்க விருப்பத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்து வதக்கியாச்சு. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக அரை கப்பு துருவி எடுத்த தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கி இப்போ இதை நாம் தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். இப்போ இதே பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு கப்பு நல்லா அடர்த்தியாக முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கு, அதையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துருவோம். நல்லா வதங்கிறதுக்கு ரெண்டு பிஞ்சு போல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். மற்ற கீரையை விட இந்த முருங்கைக்கீரை டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இதை கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சுருவோம். இதே பேனில் மூணு ஸ்பூன் திரும்பவும் எண்ணெய் விட்டு ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து அதை எண்ணெயில் கலந்து விட்டுருவோம். கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து அதையும் கலந்து விட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்பவும் டீப்பாலாம் வதங்க வேண்டாம், இந்தளவு வதங்கினது போதும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்து அந்த பருப்பெல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னாக்கா அதுக்கப்புறமா நம்ம இந்த முருங்கைக்கீரை வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைக்கும்போது ரொம்பவே பேஸ்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் முருங்கைக்கீரை இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடி வதக்கி எடுக்கும்போது சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சும் எடுத்தாச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நேச்சுரல் கலர். இப்போ இதுக்கு நாம் ஒரு தாளிப்பு தந்துடுவோம். அதே ஃப்ரையிங் பேனில் மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் இதில் எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல.
அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, மூணு சின்ன நீட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்திருக்க அந்த முருங்கைக்கீரை தொகையலையும் சேர்த்து லாஸ்ட்டாக இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி எடுத்து சேர்த்து இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தாளிப்பு மட்டும் இந்த தொகையில் நல்லா கலந்து வரணும், அதுக்காக தான் தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு சுருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்பவே அட்ராக்ஷனாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நாம் முருங்கைக்கீரைன்னு சொல்லும்போது வழக்கமாக வீட்டில் கூட்டு பண்ணுவோம், பொரியல் பண்ணுவோம், இல்லாட்டி அடைக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி வித்தியாசமாக தொகையல் செய்து தரும்போது வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் முழு பாசிப்பயிறு சேர்த்துருக்கிறது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக தான் இருக்கும். குட்டி பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கலர் அட்ராக்ஷனுக்காகவே அவங்க வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. அதனால் நீங்களும் இந்த சத்தான முருங்கைக்கீரை தொகையலை செய்து சாப்பிட்டு பசங்களுக்கும் செய்து தந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.